லைவுக்கு வாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைவ்ல இருந்தீங்கன்னா ஹாய் சொல்லுங்க.
இப்போ தானம்மா வந்திருக்காங்க.
ம் ம் கிளம்பு.
வ- வரணுமா?
ம் இல்லைன்னா இருந்துக்க வீட்டில்,
அப்ப பால் வாங்குங்க.
நான் வாங்கிக்கிறேன் பால்.
ஓகே, வீட் வீட்டில் வந்துக்கிறேன்.
ஆ சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம்.
பாய்.
பாய்மா. யாரெல்லாம் லைவ்ல வரீங்களோ அவங்க ஹாய் சொல்லுங்கள். சேனலுக்கு வந்து டபுள் கிளிக் பண்ணி ஸ்க்ரீன் எடுத்து தொட்டிங்கன்னா, டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் விழுகும். உங்களோட கேள்விகள் எது இருந்தால் கேட்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் சிரிப்பு ரொம்ப முக்கியம். அதனால வந்து கண்ணில் படக்கூடிய சில விஷயங்களை நம்ம பார்த்தா நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, தீய விஷயத்தை எடுக்காதீங்க. எப்பொழுதுமே எந்த கண்ணால் பார்த்தாலும் அதை அப்போதைக்கு அந்த இடத்துல விட்டுருங்க. ரொம்ப மூளைக்கு கொண்டு போய் ரொம்ப யோசிக்காதீங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். எறும்பு கூட தன்னோட பிற்காலத்துக்கு தேவையானதை வந்து முன்னவே சேர்த்து வச்சுக்கும். எல்லாரும் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட உணவை முதல்ல கொண்டு சேமிச்சு வைக்கிது. அதுக்கு தேவை எறும்புக்கு என்ன தேவை? வீடு கட்டணும், வாசல் கட்டணும், ஏதாவது இருக்கா? அதுக்கு தேவை உணவு. உயிர் வாழ்றதுக்கு தேவையானது அடிப்படை உணவு உணவு தான். அந்த உணவை மட்டும் தான் எப்படி சேமிக்குதுன்னு பார்த்தீங்களா? அதுவும் ஒற்றுமையோட சேமிக்குது. ஒன்றுக்கு ஒன்று ஒத்துமையாக இருக்குது. அதே போல் மனிதர்களும் ஒத்துமையோடு இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களாலையும் இன்னும் எவ்வளவோ சேமிக்க முடியும். எவ்வளோ தூரம் வேண்டாலும் உயர்வை வந்து அடைய முடியும். நல்ல உற்றார் உறவினர்கள் கிடைச்சாங்கன்னா அவங்களாட்ட வந்து சிறப்பு வாய்ந்தவர்கள் வேறு யாருனாலும் இருக்க முடியாது. காலை வாரி விடக்கூடிய உறவினர்களும் இருக்காங்க, அதுவும் பூமியில இருக்கு. எப்பொழுது நல்லது எங்கெல்லாம் இருக்கோ அங்கே கெட்டதும் இருக்கும், கூட தான் இருக்கும். நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. தீயதை வந்து ஒதுக்கிட்டு தெரிஞ்சுக்கிற வரைக்கும், ஓ இவங்க இப்படிதான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற வரைக்கும் பொறுமையா இருங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுங்க, அவங்கள விட்டு எவ்வளோ தூரம் விலக முடியுமோ அவ்வளோ தூரம் விலகிக்கிங்க. அப்போதான் வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். சேமிங்க. எப்பொழுதுமே மனுஷனாக பிறந்தாச்சு, இந்த வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கு, அந்த பிறவியை வந்து நம்ம வாழணும் இல்லையா? அதுக்காக நம்மளால எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் சேமியுங்க. நமக்கு நம்மளால பாடுபட முடியுங்கிற அளவுக்கு எவ்வளோ தூரம் தெம்பு இருக்கோ அவ்வளோ தூரம் வந்து நம்ம பாடுபடலாம், சேமிக்கலாம். பிற்காலத்தில் அது வந்து நமக்கு நிச்சயமா உதவியா இருக்கும். ஓட வேண்டிய நேரத்தில் ஓடாமல் உட்காந்துட்டா அப்புறம் உட்கார வேண்டிய வயசுல ஓடணும். அப்போ நம்மளோட ஒருவேளை உணவுக்காக நம்ம போய் பாடுபடணுங்கும் போது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதுக்கு நம்ம இப்போ நம்ம வந்து ஓய்வுங்கிறது நம்ம எடுக்கவே கூடாது. எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் முயற்சி பண்ணு, பாடுபடு, எவ்வளோ முயற்சி இருந்தாலும் பாடுபடு.
கண்ணு மூடி அதாவது தூங்குறது எனக்கு நாங்கள் படிக்கும் போதெல்லாம் எங்கள் சார்லாம் சொன்னாங்க, நாலு மணி நேரம் தான் தூங்குறது, மிச்ச நேரம் எல்லாமே வந்து படிப்புக்காக செலவு பண்ணணும், அப்போ தான் நம்ம வந்து ஜாபுக்கு போக முடியும் அப்படிங்கிறாங்க. நம்மளால் அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியல. இருந்தாலும் அப்படி யாருனால முடியுதோ அவங்க அதை வந்து ஃபாலோ பண்ணி நிச்சயமாக அதனால் வந்து பலன் கிடைக்கும். தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தால் பரீட்சையில் பாஸ் பண்ண முடியும். எப்பொழுதுமே வந்து அடி மேல் அடி வச்சா அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தால் கட்டாயம் ஒரு நாளைக்கு நமக்கு வெற்றியும் நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும், சேமிக்கிறதும் ஒரு பக்கம் இருக்கணும், நம்ம நல்ல தொழிலில் நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கணும். எப்பொழுதுமே வந்து ஒருத்தவங்களோட காலை வாரி விட்டு அதில் வரக்கூடிய பணத்தை நம்ம எப்பொழுதுமே எடுக்கக்கூடாது. நம்ம நேர்மையாக சம்பாரிச்சா அது நிச்சயமாக நமக்கு செல்வ செழிப்பை வந்து நிச்சயமாக தரும். நன்றி.